வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன். நாளும் கொளும் நன்னிலை பருந்திய இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூர்ணத்துவமான வாழ்த்துக்கள். ஒரு அருமையான சுவாரஸ்யமான உதாரண ஜாதகத்தை பார்க்க போகிறோம். ஒரு 5 மாதத்துக்கு முன்னாடி இந்த ஜாதகம் வந்துச்சு. நேற்று தான் ஃபோன் மூலயமா ஜாதகத்தை பார்த்தோம். இந்த ஜாதகம் பார்த்துட்டிங்கன்னா 4 மனைவியை கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு. சென்னைக்கு அருகாமையில் பிறந்திருக்கிறாரு. ஆனால் 4 மனைவியை கல்யாணம் பண்ணியும் கூட தனிமரமாக வாழ்ந்துட்டுருக்கார். நம்ம இத்தனை நாள் எப்படி ஜாதகம் பார்த்தோம்? ஏன் கல்யாணம் தாமதமாகுது, ஏன் கல்யாணம் நடக்க மாட்டேங்குது, கல்யாணம் நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம், இதெல்லாம் பார்த்தோம் இல்லையா? இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இவருக்கு ஏன் 4 கல்யாணம் நடந்தும் கூட, 4 திருமணம் முடிஞ்சும் கூட மனைவியோட சேர்ந்து ஏன் வாழ முடியல அப்படின்னு பார்க்க போகிறோம். இவரை பொறுத்த வரைக்கும் மளிகை கடை வச்சு நடத்திட்டு இருக்கிறாரு. ஜோதிடத்தை பற்றி ஓரளவுக்கு பரிச்சயம் அவர்கிட்ட இருந்துச்சு. அதனால் பேசும்போது நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அவர் என்ன கேள்வி கேட்குறாரு அப்படின்னா, எனக்கும் முதல் மனைவிக்கு ஒரு குழந்தை பிறந்துருச்சு, முதல் மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க, திருப்பி எப்போ வருவாங்க, இருந்தாலும் கூட நான் 4 மனைவியை கல்யாணம் பண்ணேன், அந்த 4 மனைவி ஏன் என் கூட பொழைக்கலை அப்படின்னு கேட்டிருந்தார். அதுக்கு தான் இந்த உதாரண ஜாதகத்தை அவங்களுக்கு என்ன பார்த்து சொன்னோமோ அந்த விஷயத்த நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இங்கே போர்டில் போட்டிருக்கோம். அவர் பிறந்த தேதி பார்த்துட்டிங்கன்னா 11/1/1984. பிறந்த நேரம் காலையில் 6:15. சென்னைக்கு அருகாமையில் பிறந்திருக்கிறாரு. அவரோட பேரை மட்டும் சொல்ல விருப்பப்படல, ஏன்னா சுதந்திரம் கருதி. அவர் ரேவதி நட்சத்திரம் 2ஆம் மாதத்தில் பிறந்திருக்கிறாரு. மீன ராசியில் பிறந்திருக்கிறாரு. அவர் பிறக்கும் பொழுது புதன் மகாதசை இருப்பு, 9 வருடம் 11 மாதம் 3 நாள் இருப்பு. அவருடைய ராசி கட்டம் அம்ச கட்டம் ரெண்டையும் சொல்கிறேன். dhanusu ராசியில் சூரியன், புதன், குரு 3 கிரகங்கள் இருக்குது. மீனத்தில் சந்திரன் இருக்குது, மீன ராசியில் பிறந்திருக்கிறாரு. ரிஷபத்தில் ராகு இருக்குது, துலாத்தில் சனி செவ்வாய் இருக்குது, viruchigam கேது சுக்கிரன் இருக்குது. இது ராசி கட்டம். அம்ச கட்டத்தை பார்த்துட்டிங்கன்னா மேசத்தில் சனி, ரிஷபத்தில் குரு, mithunam புதன், kadagam ராகு, kanni யில் லக்னம், viruchigam சூரியன் செவ்வாய், dhanusu சுக்கிரன், magaram சந்திரன் கேது இருக்குது. இவருக்கு தற்சமயம் நடக்கக்கூடிய தசை சூரிய தசை. சூரிய தசை தொடங்கின ஆண்டு 15/12/2020 தொடங்குச்சு. கடந்த 4 வருடமாகவே ரொம்ப கஷ்டப்படுறாரு. அதுக்கான காரணத்தை நம்ம முழுமையாக பார்த்துடலாம். இந்த உதாரண ஜாதகத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நவ கிரகங்களில் சூரியன் சந்திரன் ஒளி கிரகங்களாக இருக்கிறதுனால நட்சத்திரம்னு சொல்கிறோம். மீதி இருக்கக்கூடிய எல்லா கிரகங்களையுமே பெரிய கிரகம் யாருன்னா குரு தான். அப்போ இந்த குருவை பொறுத்த வரைக்கும் எங்கே பார்க்குறாரோ அந்த இடத்த வளர்த்துவார். ஆறாம் பாவத்தை பார்த்தா கடன் வளர்த்துவார், மூன்றாம் பாவத்தை பார்த்தா தைரியத்தை வளர்த்துவார். அப்போ ஏழாம் பாவத்தை பார்த்தா மனைவியை வளர்த்துவார். அப்படின்னு அர்த்தம், வரக்கூடிய மனைவி பெருத்த உருவத்தோடு இருப்பாங்க. அல்லது அவருக்கு ஒரு மனைவிக்கு 2 மனைவி 3 மனைவி கண்டிப்பாக கல்யாணம் பண்ணி, அல்லது கல்யாணம் பண்ணாமல் கூட மறைமுகமாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் ஏழாம் பாவத்தோடு தொடர்பு கொள்ளும் பொழுது மறைமுகமான இல்வாழ்க்கைங்கிறது பல பேர்த்துக்கு அமைஞ்சிருக்கிற நாங்கள் பார்த்தாலும் கூட கணவன் மனைவி நேரில் வந்து உட்காரும் போது வெளிப்படையாக நாங்கள் சொல்ல முடியாது. நாகரிகம் கருதி சில விஷயம் குடும்பத்தில் பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நல்ல அடிப்படையில் சில விஷயத்தை நாங்கள் சொல்ல முடியாது. ஆனால் இவரே வெளிப்படையாக சொல்கிறார், எனக்கு 4 மனைவி கல்யாணம் பண்ணுறேன், 4 மனைவியில் ஒரு மனைவியோட பிழைக்கலை, தனிமரமாக இருக்கிறேன், மளிகை கடை வச்சு நடத்திட்டு இருக்கிறேன், சென்னைக்கு அருகாமையில் பிறந்திருக்கேன். அவர் சொன்னதுனால தான் இந்த ஜாதகத்தை நாங்கள் பொது வெளியில் உங்களுக்கு போடுறோம். எப்படிப்பட்ட கிரக இணைவுகள் இருந்தால் ஒருத்தருக்கு ஒரு திருமணம் நடக்கும், எப்படிப்பட்ட கிரக இணைவுகள் இருந்தால் பல திருமணம் நடக்குங்கிற விஷயத்த உதாரண ஜாதகத்தை வச்சு பார்க்குறோம். இந்த உதாரண ஜாதகத்தை டிகிரி ரீதியாக நாங்கள் பார்க்குறனால நுண்ணியமாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் புரியும். ஜோதிட சாஸ்திரம் மகா நுட்பமான எளிமையான சாஸ்திரம். அப்போ நாங்கள் சொல்லக்கூடிய விஷயத்த கண்ணும் கருத்துமாக கவனிச்சிங்கன்னா மட்டும்தான் புரியும். இது ஜோதிடர்களுக்கான பதிவு கிடையாது. முழுக்க முழுக்க ஜோதிடத்தை பற்றி எதுவுமே தெரியல, இருந்தாலும் தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வமாக இருக்கிறேன், இல்லை நான் படிக்கணும்னு நினைக்கிறேன், அப்படிப்பட்ட நபர்களை பொறுத்த வரைக்கும் இதை பார்த்தீங்கன்னா ஒரு ஈஸியாக உள்ளே போய்க்கும். ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமா தெரியும், போக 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 பழகிறோம். சரிங்களா? இந்த ஜாதகத்தை பார்க்கலாங்க. இது ராசி கட்டத்தை போட்டிருக்கோம். டிகிரி ரீதியாக பார்த்துருக்கலாம், கச்ச கச்சன்னு இருக்க மாதிரி தெரியும். இங்கே இருக்கக்கூடிய மேசத்தோட அதிபதி செவ்வாய், rishabhatoda அதிபதி சுக்கிரன், mithunatoda அதிபதி புதன், kadagatoda அதிபதி சந்திரன், simmatoda அதிபதி சூரியன், kanniyoda அதிபதி புதன், thulamtoda அதிபதி சுக்கிரன், viruchigatoda அதிபதி செவ்வாய், dhanusu ராசியோட அதிபதி குரு, magarathoda அதிபதி சனி, kumbhatoda அதிபதி சனி, meenatoda அதிபதி குரு. இது உங்களுக்கு புரிதலுக்காக எங்கள் சைடில் உள்ளே போட்டிருக்கேன். கச்ச கச்சன்னு இருந்தாலும் கூட பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இப்போ பார்த்துட்டிங்கன்னா அவர் பிறந்தது 11/1/1984 6:15க்கு பிறந்திருக்கிறார். காலையில் சென்னைக்கு அருகாமையில் மளிகை கடை வச்சு நடத்திட்டு இருக்கிறார். 4 மனைவி திருமணம் பண்ணி முதல் மனைவிக்கு ஒரு குழந்தை, ஆண் குழந்தை பிறந்திருக்குது. அந்த முதல் மனைவி திரும்பி வருவாங்களான்னு கேட்டிருக்கிறார். இல்லை அடுத்த வாழ்க்கை இருக்குமா, இல்லை வாழ்க்கை இல்லாமல் போயிருமா, எனக்கே 4 மனைவி அமைஞ்சது. அவரே கிரக இணைவுகளை பார்த்துட்டு அவருக்கு தெரிஞ்ச விஷயத்தை எங்களோட பகிர்ந்துட்டார். உண்மையாலுமே இதுதான் லக்னம். இந்த லக்கண புள்ளி எங்கே ஆரம்பிச்சிருக்குன்னு பாருங்கள், 19 டிகிரி. லக்னம்னா 0லிருந்து 30க்குள்ளே லக்னம் எங்கே வேணால் ஆரம்பிக்கலாம். எல்லாருமே என்ன நினச்சிக்கிறீங்கன்னா, இந்த கட்டத்துக்குள்ளே ஒரு கிரகம் இருந்தால் அந்த கட்டத்தில் இருக்குன்னு நினச்சிட்ருக்கீங்க. அந்த ராசி கட்டத்தில் இருக்கலாம், ஆனால் பாவம் மாறுபடும். அப்போ பார்த்துட்டுனா லக்னம் பண்ணி 19 டிகிரி ஆரம்பிச்சிருக்குன்னா இப்போ மொத்தமே 30 டிகிரி தான் இருக்குது. இதில் 19 கழிச்சுன்னா மீதி 11 டிகிரி. 11 டிகிரி எடுத்துகிட்டு ஒரு பாவம்னு சொல்ல முடியாது. அப்போ பக்கத்தில் 11 டிகிரியோடு இன்னொரு 21 டிகிரி மொத்தமாக சேர்த்துனா தான் ஒரு பாவம். அப்போ பார்த்துட்டிங்கன்னா நல்லா புரிஞ்சுங்க, லக்னம் தொடங்கி லக்னம் முடியக்கூடிய இந்த பகுதியில் எத்தனை கிரகம் இருக்குதோ அந்த கிரகம் தான் ஒன்றாம் பாவத்தில் லக்னத்தில் இருக்கிறதா எடுத்துக்கணும். அப்போ லக்னத்தில் அவருக்கு சூரியன் இருக்கிறார். ரெண்டாம் பாவம் தொடங்கி ரெண்டாம் பாவம் முடியறதுக்குள்ளே கிரகம் இல்லை. மூணாம் பாவம் தொடங்கி மூன்றாம் பாவம் முடியறதுக்குள்ளே சந்திரன் அப்படின்னு ஒரு கிரகம் இருக்குது. அதே மாதிரி நான்காம் பாவம் தொடங்கி நான்காம் பாவம் முடியறதுக்குள்ளே எந்த கிரகம் இல்லை. அஞ்சாம் பாவம் தொடங்கி அஞ்சாம் பாவம் முடியறதுக்குள்ளே ராகு இருக்கிறார். ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுங்க. இந்த 0 போட்டு பாருங்கள், 0 மேலிருந்து கீழே வரும். அப்போ மேலே போகும்போது மறுபடியும் கீழேருந்து மேல் நோக்கி போகும். அது மாதிரி இங்கிருந்து எண்ணும் பொழுது 1ஆம் நம்பர் தொடங்கி 30ஆம் நம்பர் முடியும், 1ஆம் நம்பர் தொடங்கி 30ஆம் நம்பர் முடியும், 1ஆம் நம்பர் தொடங்கி 30ஆம் நம்பர் டிகிரி முடியும். ஆனால் 1ஆம் நம்பர் தொடங்கி 30ஆம் நம்பர் kanni வரைக்கும் தான் முடியும். அப்புறம் kanni க்கு துலாத்திலிருந்து இங்கே, ஏன்னா கீழிருந்து மேல் நோக்கி தான் போகிறதுனால 1 2 3 30 தொடங்கும். 1லேருந்து 30 முடியும், 1லேருந்து 30 முடியும், 1லேருந்து 30 முடியும், 1லேருந்து 30 முடியும், 1லேருந்து 30 முடியும். அப்போ என்னென்னா சரிபாதியாக பிரிச்சுங்க. இந்த 6 கட்டம் பார்த்தீங்கன்னா மேலிருந்து கீழ் நோக்கி 30 டிகிரி வரும். இந்த துலாத்திலிருந்து 1லேருந்து 30 டிகிரி மேல் நோக்கி போகும். அப்போ பார்த்துட்டிங்கன்னா லக்ன புள்ளி 19 டிகிரியில் ஆரம்பிச்சிருக்குன்னா லக்னத்துக்கு முன்னாடியே 0 4 6 இது மாதிரி டிகிரியில் குரு புதன்லாம் இருக்கிறனால லக்னத்துக்கு பின்னோக்கி பார்க்கும் பொழுது இது 12ஆம் பாவம். அப்போது புதன் குரு இதெல்லாம் 12ஆம் பாவத்தில் தான் இருக்கிறாங்க, லக்னத்தில் கிடையாது. அவர் என்கிட்ட என்ன கேட்டார்னா, லக்னத்தில் புதன் இருக்குது, குரு இருக்குது, அப்போ லக்னம் வளர்த்துருக்குல்ல, 7ஆம் பாவத்தை குரு புதன் பார்க்குது, அப்போ முதல் மனைவி வந்துடுவாங்களா? இரண்டாவது மனைவி ஸ்தானமாக இருக்கக்கூடிய 11ஆம் இடத்துல சனி செவ்வாய் இருக்கிறனால தான் இரண்டாம் மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்களா அப்படின்னு நிறைய கேள்வி கேட்டார். உண்மையான விஷயம் அதல்ல. ஜோதிடம் மகா நுணுக்கமான எளிமையான சாஸ்திரம், நல்லா புரிஞ்சுக்குங்க. லக்ன பாவம் தொடங்கி லக்ன பாவம் முடிகிறது தான் 1ஆம் பாவம். ரெண்டாம் பாவம் தொடங்கி ரெண்டாம் பாவம் முடிகிறது தான் ரெண்டாம் பாவம். மூணாம் பாவம் தொடங்கி மூணாம் பாவம் முடிகிறதுல சந்திரன் இருக்கிறார். நாலாம் பாவம் தொடங்கி நாலாம் பாவம் முடிகிறதுக்குள்ளே மேலிருந்து கீழ் நோக்கி எண்ணி பார்க்கும்போது அதில் யாருமே இல்லை. அஞ்சாம் பாவம் தொடங்கி இங்கே 30 டிகிரி முடிஞ்சிருச்சு, மறுபடியும் 1 2 3 வரும். அப்போ இந்த பாவத்துக்குள்ளே தான் ராகு இருக்கிறார். அப்போ நான் அஞ்சாம் பாவத்தில் ராகு இருக்கிறார். 6ல் யாரும் இல்லை, 7ல் யாரும் இல்லை, 8ல் யாரும் இல்லை, 9 யாரும் இல்லை. பாருங்கள், 10 தொடங்கிருச்சு, 10 முடிகிறது இந்த வழியாக தான் வந்து முடியும். அப்போ 10ல் செவ்வாய் சனி 10ஆம் பாவத்தில் இருக்கிறார். அதுக்கப்புறம் 11 தொடங்கி 11 முடியறதுக்குள்ளே சுக்கிரன் கேது இருக்குது. 12ஆம் பாவம் தொடங்கி 12ஆம் பாவம் முடியறதுக்குள்ளே தான் குரு புதன் இருக்குது. அப்போ உண்மையாலுமே நம்ம ராசி கட்டத்தை பார்க்கும் பொழுது லக்னத்திலேயே குரு திக்பலமாக இருக்கிறார், புதன் திக்பலமாக இருக்கிறார், வாழ்க்கை அவருக்கு சிறப்பாக இருக்குன்னு தப்பான பொறுத்தவரை ஜாதகத்தை பார்த்தோம்னா நிறைய விஷயம் தவறாக மாறிடும். அப்போ உண்மையாலுமே குரு புதன் இரண்டு பேருமே இருக்கக்கூடிய பாவம் 12வது பாவம். சுக்கிரன் கேது இருக்கக்கூடிய பாவம் பார்த்துட்டிங்கன்னா 11வது பாவம். சரிங்களா? செவ்வாய் சனி இருக்கக்கூடிய பாவம் பார்த்துட்டிங்கன்னா 10ஆம் பாவம். சரிங்களா? ராகு இருக்கக்கூடிய பாவத்தை பார்த்துட்டிங்கன்னா 5ஆம் பாவம். சரி, ரைட். குரு சந்திரன் இருக்கக்கூடிய பாவத்தை பார்த்துட்டிங்கன்னா 3ஆம் பாவம். அப்போ இப்போ ஜாதகத்தை பாருங்கள், எளிமையாக புரியும். ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு 7ஆம் இடம் தான் முதல் திருமண ஸ்தானம். அந்த 7ஆம் இடத்த அதிபதி யாருன்னா புதன். இந்த புதனை பொறுத்த வரைக்கும் யார் கூட சேர்ந்துருக்காருன்னா எதையும் பெருக்கக்கூடிய கிரகம் யாருன்னா குரு. பாருங்க, குருவோட 2 டிகிரியில் சேர்ந்துட்டார். அப்போ எதையும் பெருக்கக்கூடிய கிரகம் குருனா நிறையா மனைவி பெருக்கிருச்சு. ஏன்னா 7ஆம் இடங்கிறது கலத்திரம், கலத்திர ஸ்தானம், மனைவி ஸ்தானம். அப்போ மனைவி ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் இவர் ஜாதகத்தில் புதனாக இருந்து புதன் இருக்கக்கூடிய நட்சத்திரம் கேதுவுடைய மூல நட்சத்திரம், குரு இருக்கக்கூடிய நட்சத்திரமும் கேதுவுடைய மூல நட்சத்திரம். அப்போ உண்மையாலுமே இரண்டு பேரும் ஒரே நட்சத்திரத்துல இருந்து 2 டிகிரிக்குள் இருக்கனால குரு எப்பயுமே எந்த ஆதிபத்தியத்தோட பார்க்குறாரோ அந்த ஆதிபத்தியத்தை பெருக்குவார். 6ஆம் பாவத்தை பார்த்தாருன்னா 6ஆம் பாவம் எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை, அதை ஜாஸ்தியாக பெருக்குவார். 7ஆம் பாவத்தை பார்த்தா மனைவியை உடம்பை பெருக்குவார், இல்லை மறைமுகமான வாழ்க்கையை கொடுத்துருவார். குரு சுபகிரகமாக இருந்தாலும் அந்த குருவுக்கு இது நல்லது கெட்டதுன்னு தெரிஞ்சக்கூடிய மனித உணர்வுகளோ தெய்வ உணர்வுகளோ கிரகங்களுக்கு கிடையாது. கிரகங்களை பொறுத்த வரைக்கும் மனிதனோட எண்ணத்தின் மூலியமாக தான் மனிதனை இயக்கிறதுனால இந்த குருங்கிற கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாரோ அந்த பாவம் பெருகும், எந்த ஆதிபத்தியத்தை பார்க்குறாரோ அந்த ஆதிபத்தியம் பெருகும், எந்த கார கிரகத்தை பார்க்குறோ அந்த கார கிரகம் பெருகும். எதையுமே பெருக்கி கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் குருன்னு புரிஞ்சுக்குங்க. அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் மனைவிங்கிற புதனோடு சேர்ந்துருக்கிறதுனால நல்ல மனைவியாக இருந்தாலும் முதல் மனைவிக்கும் இவருக்கும் ஒரு குழந்தை பிறந்து முதல் மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க. காரணம் என்னென்னா 7ஆம் இடத்தை தொட்டு 7ஆம் இடத்ததிபதி 6ஆம் இடத்துல மறையக்கூடாது, 8ஆம் இடத்துல மறையக்கூடாது, 12ஆம் இடத்துல மறையக்கூடாது. பாவத் பாவ விதின்னு என்ன அப்படின்னா 7ஆம் இடத்ததிபதி புதன், அந்த 7ஆம் இடம் தொட்டு 6 8 12 மறையிறது, அந்த பாவம் சதையும் கெடும். அப்போ பாருங்க, 1 2 3 4 5 6 7 புதன் இருக்க மாதிரி தெரிஞ்சாலும் கூட இருக்கக்கூடிய பாவத்தை எண்ணி பார்த்துட்டிங்கன்னா 7ஆம் இடத்தை 1ன்னு எடுத்துங்க, 8ஆம் இடத்தை 2ன்னு எடுத்துங்க, 9ஆம் இடத்தை 3ன்னு எடுத்துங்க, 10ஆம் இடத்தை 4ன்னு எடுத்துங்க, 11ஆம் இடத்தை 5ன்னு எடுத்துங்க, 12ஆம் இடத்தை 6ன்னு எடுத்துங்க. அப்போ 7ஆம் இடத்துக்கு 6ஆம் பாவத்தில் இருக்கிறார். அப்போ 6ஆம் இடத்துல அந்த பாவாதிபதி மறைந்தால், லக்னத்திற்கு 12ஆம் இடத்துல மறைந்தால் அந்த பாவம் கெடும். அப்போ அந்த பாவம் 7ஆம் பாவம். அப்போ 7ஆம் பாவங்கிறது வந்து கலத்திரம், நண்பர்கள், உறவினர்கள், வாடிக்கையாளர்கள். அவர் எனக்கு என்ன கேள்வி கேட்டார்னா, மளிகை கடை வச்சு தனியாக நடத்திட்டு இருக்கேன், நடத்த முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன காரணம்? ஏழாம் பாவம் ஒருத்தருக்கு கெட்டு போகும் பொழுது, ஏழாம் பாவாதிபதி அந்த பாவத்தை தொட்டு 6, 8, 12 மறையும் பொழுது அந்த ஏழாம் பாவத்தினால கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் கெடும். அப்போ கலத்திரஸ்தானம் கெட்டு போச்சு, வாடிக்கையாளர்கள் கவனிக்க முடியல, திருப்திப்படுத்த முடியல, நிறைய சங்கடத்தை அனுபவிக்கிறார். காரணம் என்னன்னா, ஏழாம் பாவம் தொட்டு ஏழாம் பாவத்துக்கு 6ஆம் இடத்துல புதன் மறைந்ததாலையும், லக்னத்திற்கு 12ஆம் இடத்துல புதன் இருக்கிறனாலையும் முதல் மனைவி நல்ல மனைவியாக இருந்து குழந்தை கிடைச்சும் கூட பிரிஞ்சு போயிட்டாங்க. இரண்டாவது மனைவி ஸ்தானங்கிறது 11ஆம் இடம். பாருங்க, 11ஆம் இடம் எத்தனை டிகிரியில் தொடங்குது? 27 டிகிரி தொடங்குது. 17ஆம் பாவத்து அதிபதி யாரு? சுக்கிரன். இந்த சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் யார் கூட சேர்ந்துருக்கிறாங்கன்னா கேது. கேதுவை பொறுத்த வரைக்கும் அருமையான ஞான கிரகம். அந்த கேது இயற்கை சுபராக இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் குருவோடு சேரும் பொழுது, ஏன்னா குரு தான் தனகிரகம், புத்திர காரகன். அந்த குருவுக்கு என்ன காரகத்துவம் இருக்குதோ அந்த காரகத்துவத்தை கேது பெருக்கி தருவார். அப்போ பெருக்கி தருவார்னு என்ன அர்த்தம்? கேதுவை பொறுத்த வரைக்கும் குருவோட சேரும் பொழுது தனம் சார்ந்த பொருளாதார முன்னேற்றத்தை கொடுத்து கோடீஸ்வர யோகத்தை கொடுப்பார். குழந்தைகள்னால தாய் தகப்பனுக்கு நற்பெயர் கொடுப்பார். அப்போ சுக்கிரனோட கேது சேரும் பொழுது தாம்பத்திய சுகத்தை ஜாஸ்தி கொடுக்குறங்கிற பேரில் கலத்தரம் மனைவியை ஜாஸ்தி கொடுத்துருவார். ஏன்னா கேது சுக்கிரன் இணைகிறத பொறுத்த வரைக்கும் ஒரு விதத்தில் தாம்பத்திய சுகம் கெடணும் அப்படின்னா சனி மற்றும் செவ்வாய் வீட்டில் சுக்கிரன் கேது இணைகிறது நல்லது கிடையாது. மற்ற எந்த இடத்துல சுக்கிரன் கேது இணைஞ்சா எந்த ரூபத்திலையும் பாதிப்பு இருக்காது. நல்ல முறையில் மனைவியினால் தாம்பத்திய சுகம், கலத்திரஸ்தானத்தினால சுகம் எல்லாம் கிடைச்சி மனைவியினால் யோகத்தை அனுபவிப்பாங்க. அப்போ இவரோட ஜாதகத்தை பார்த்துட்டிங்கன்னா இரண்டாவது திருமணத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் கேதுவோட சேர்ந்துருக்கனால இரண்டாவது திருமணம் நடந்துச்சு. ஆனால் இரண்டாவது இடத்துல அவர் என்ன கேட்டாருன்னா, சனி செவ்வாய் இருக்குது, அதனால தான் இரண்டாவது மனைவி எனக்கு அமைஞ்சும் சரியில்லையா அப்படின்னு கேட்டார். உண்மையாலுமே சனி செவ்வாய் இருக்கக்கூடிய டிகிரியை பொறுத்த வரைக்கும் 13 டிகிரிக்குள்ள 11ஆம் பாவத்தை தொடர்பு கொண்டாதான் திருமண வாழ்க்கை நடந்திருக்காது. பாருங்க, செவ்வாய் இருக்கிறது 6 டிகிரி, 11ஆம் பாவம் இருக்கிறது 21 டிகிரி. அப்போ 27ல் 6 கழிச்சுன்னா 21 டிகிரி தள்ளி தான் செவ்வாய் தொடர்பு கொள்றாரு. அதனால இரண்டாவது திருமணம் நடந்துருச்சு. இதே செவ்வாய் சனி 11ஆம் பாவத்துக்கு தொடர்பு கொண்டா இரண்டாவது திருமணம் நடக்கவே நடக்காது. ஏன்னா சனி செவ்வாய் கொடூர பாவி, எந்த இடத்துக்கு தொடர்பு கொண்டாலும் அது இடம் கெட்டு போயிடும். அதே போல அவரோட ஜாதகத்தை பாருங்க, சனி மட்டுமே 21 டிகிரியில் இருக்கிறார், 27 டிகிரியில் 11ஆம் பாவம் தொடங்கி இருக்குது. அப்போ சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் மனைவியை கொடுத்தார், இரண்டாம் மனைவியை. சனியை பொறுத்த வரைக்கும் 6 டிகிரி கொடுக்கணும், இரண்டாம் மனைவியை கெடுத்துறார். இப்போ இரண்டாம் மனைவி பொழைக்கல. சரி, மூன்றாவது மனைவி இளைய தாரம். அந்த மூன்றாவது மனைவி பொறுத்தவரை எங்கிருந்து பார்க்கணும் அப்படின்னா, ஏழாம் இடத்துக்கு 5ஆம் இடம் 11ன்னா அந்த 11ஆம் இடத்துக்கு 5ஆம் இடங்கிறது 3. அப்போ மூன்றாம் இடத்து அதிபதி யார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா சனி. சனியை பொறுத்த வரைக்கும் இரண்டாவது திருமணத்தை கொடுத்தார். என்ன காரணம்? 15 டிகிரி தள்ளி தான் செவ்வாய் இருக்கிறனால, செவ்வாய் சனியோட இணைவு தொட்டுக்கோ தொடச்சுக்கோ தள்ளி தான் இருக்கிறனால இரண்டாவது மனைவி மூன்றாவது மனைவி கொடுத்தாச்சு. இந்த மூன்றாவது மனைவி ஏன் தங்கலை அப்படின்னா, ஒரு ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா புரிஞ்சுங்க, இந்த பாவத்திற்கு 8ஆம் இடத்துல இந்த பாவாதிபதி மறையக்கூடாது. அப்போ இந்த பாவம் 3. அப்போ எண்ணி பார்க்குறீங்க, 1 2 3 4 5 6 7 8. அப்போ 10ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருந்தால் இந்த பாவத்துக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறனால மூன்றாம் மனைவியும் தங்கலை. நான்காம் மனைவி இங்கிருந்து மறுபடியும் 5ஆம் இடம் இது. அந்த நான்காவது மனைவி யாருன்னா புதன். அந்த புதனை பொறுத்த வரைக்கும் மீண்டும் அந்த பாவத்துக்கு 6ஆம் இடத்துல மறைஞ்சிட்டார். அப்போ பார்த்துட்டிங்கன்னா முதல் மனைவிங்கிறது 7ஆம் இடம். 7ஆம் இடத்துக்குடைய அதிபதி யாருன்னா புதன். அவர் அந்த பாவத்துக்கு 6ஆம் இடத்துல மறைஞ்சதுனாலே லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல மறைஞ்சனால முதல் மனைவி பிரிஞ்சுட்டாங்க. ஆனால் முதல் மனைவியை பொறுத்தவரை குருவோட சேர்ந்திருக்குன்னு நல்ல மனைவி. இரண்டாம் மனைவியை பொறுத்த வரைக்கும் 11 கூடிய சுக்கிரன். அந்த சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் கேதுவோட சேர்ந்து வலுவா 11ஆம் பாவத்திலே இருந்தனால ஒரு இரண்டாவது மனைவி கல்யாணம் பண்ணுறாங்க. இருந்தாலும் சனியோடைய தொடர்பு 6 டிகிரி கொடுக்கணும். இரண்டாம் மனைவி பிரிஞ்சுட்டாங்க. மூன்றாவது மனைவி யாருன்னா மூன்றாம் இடத்தை பார்க்கணும். அந்த மூன்றாம் இடத்தை வரக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் அந்த பாவத்திற்கு 8ஆம் இடத்துல மறைஞ்ச காரணம் மூன்றாம் மனைவி பிரிஞ்சுட்டாங்க. நான்காவது மனைவிங்கிறது மீண்டும் 7ஆம் இடம் வரும். அந்த 7ஆம் இடத்தை அதிபதியாக இருக்கக்கூடிய புதனை பொறுத்த வரைக்கும் அந்த பாவத்துக்கு மீண்டும் 6ஆம் இடத்துலையும் லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல மறைஞ்சதுனால எத்தனை மனைவி கல்யாணம் பண்ணாலும் இவரை பொறுத்த வரைக்கும் நிலைத்து அந்த பெண்ணோடு வாழக்கூடிய அமைப்பு கிடையாது. குறிப்பாக யாருக்கு தாம்பத்திய சுகம் கெடும், நிலையான தாம்பத்திய சுகத்தை அனுபவிக்க முடியாது அப்படின்னா சுக்கிரனுடைய வீடுகளை பொறுத்த வரைக்கும் கெட்டு போயிடக்கூடாது. அப்போ சுக்கிரன் வீடு எது? rishabham. சுக்கிரன் வீடு thulam. அப்போ rishabham துலாத்தை பொறுத்த வரைக்கும் பாவகிரகங்களோட தொடர்பு வந்தால் சர்வ நாசத்தை ஏற்படுத்திடும். இருள் கிரகம் ராகு, கொடூர பாவி சனி செவ்வாய். அது சுக்கிரனோட வீடுகளில் இருந்தனால தான் நிலையான நீடித்த தாம்பத்திய சுகத்தை மனைவி மூலியமா அனுபவிக்க முடியவில்லை. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் அம்ச கட்டத்தில் குருவோட வீட்டில் தனுசுல தான் இருக்கிறார். அப்போ இவரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் ஓரளவுக்கு வலுவாக இருந்த ஒரு காரணத்தினால இவருக்கு நல்ல வாழ்க்கை இல்வாழ்க்கை அமைந்தாலும் கூட முதல் மனைவி பிரிஞ்சு, ரெண்டாவது மனைவி பிரிஞ்சு, மூன்றாவது மனைவி பிரிஞ்சு, நாலாவது மனைவி பிரிஞ்சு வாழ்க்கையில் தாம்பத்திய சுகத்தை ஏன் அனுபவிக்க முடியல அப்படின்னா சுக்கிரனோட வீடுகள் கெட்டு போயிருக்கக்கூடாது. அப்போ ஒரு ஜாதகத்தில் 7ஆம் பாவம், 7ஆம் பாவத்தின் அதிபதி, காரகிரகம் சுக்கிரன், இந்த மூணுமே நல்லா இருந்தால் தான் நிலையான நீடித்த தாம்பத்திய சுகத்தை மனைவியினால் அனுபவிக்க முடியும். தற்சமயம் அவருக்கு நடக்கக்கூடிய தசையும் பார்த்தீங்கன்னா சூரிய தசை தொடக்கம் 15/12/2020 15/12/2026 வரைக்கும் சூரிய தசை நடக்கணும். இப்போ உங்களுக்கு ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க. சூரியனை பொறுத்த வரைக்கும் தனுசு லக்னத்திற்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய பாக்கியாதிபதி. இந்த சூரிய தசையில் ஏன் இவ்வளோ சிரமப்படுறாருன்னா அந்த சூரியனை பொறுத்த வரைக்கும் சனியுடைய பார்வையில் இருக்கக்கூடாது. சூரியன் இருக்கிறது 26 டிகிரி, சனி இருக்கிறது 21 டிகிரி. தன்னுடைய மூன்றாம் பார்வையினால பார்ப்பார். ஏன் பாருங்க, சனிக்கு பார்வை மூன்றாவது பார்வை. அப்போ சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையினால் பார்க்கும் பொழுது 21 டிகிரி 26 கழிச்சிட்டிங்கன்னா மீதி 5 டிகிரிக்குள்ள சூரியனை சனி தொடர்பு கொள்றதுனால தான் தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் இழந்து குழப்பம் ஏற்பட்டு தீர்க்கமான முடிவெடுக்க தெரியாமல் தாம்பத்திய சுகத்தை அனுபவிக்க முடியாமல் நிறைய சங்கடத்தை அனுபவிச்சு நிறைய வாழ்க்கையில் கஷ்டப்படுறார். அப்போ ஒரு ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாம் பாவம், ஏழாம் பாவாதிபதி காரகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் வலுவாக இருக்க வேண்டும். இவரோட ஜாதகத்தில் ஏழாம் பாவத்ததிபதியாக இருக்கக்கூடிய புதனை பொறுத்த வரைக்கும் குருவோட சேர்ந்துருக்குன்னு நல்ல மனைவி தான். ஆனால் அந்த பாவத்துக்கு 6ஆம் இடத்துலையும் லக்னத்துக்கு 12ஆம் இடத்துலையும் முதல் மனைவி ஸ்தானம் மறைஞ்சதுனால முதல் மனைவி ஸ்தானம் பிரிஞ்சு போயிட்டாங்க, எதிரியாக மாறிட்டாங்க கணவருக்கு. இரண்டாம் மனைவி கொடுக்கக்கூடிய சுக்கிரன் போட்டிருக்கு பாருங்க. இந்த சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் அந்த 11ஆம் இடத்துல வலுவாக இருக்கிறார். ஏன்னா 27 டிகிரிலேருந்து அடுத்து 23 டிகிரிக்குள்ளே சென்ட்ரலில் தான் இருக்கிறார். அப்போ 11ஆம் பாவம் சுக்கிரன் இருக்கிறனால 11ஆம் பாவம் வலுத்ததுனால இரண்டாம் மனைவி கல்யாணம் பண்ணுறார். இருந்தாலும் சனி 6 டிகிரிக்குள்ளே தொடர்பு கொண்டதுனால இரண்டாவது வாழ்க்கை கெட்டு போச்சு. மூன்றாம் மனைவி கொடுக்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் அந்த பாவத்துக்கு 8ஆம் இடத்துல இருந்ததுனால மூன்றாம் மனைவி நிலைக்கல. நான்காம் மனைவி கொடுக்கக்கூடிய புதனை பொறுத்த வரைக்கும் அந்த பாவத்துக்கு 6ஆம் இடத்துல லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல மறைஞ்சதுனால 4 மனைவி கல்யாணம் பண்ணாலும் கூட ஒரு ஜாதகத்தில் சுக்கிரனுடைய வீடுகளாக இருக்கக்கூடிய rishabham துலாத்தில் கொடூர பாவியாக இருக்கக்கூடிய சனி செவ்வாயும் இருள் கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவும் இருந்த காரணத்தினால நிலையான நீடித்த தாம்பத்திய சுகத்தை அனுபவிக்க முடியாமல், குறிப்பாக அவரை பொறுத்த வரைக்கும் நடக்கக்கூடிய சூரிய திசையை பொறுத்த வரைக்கும் அந்த சூரியன் வலுவாக இருந்தால் அந்த பாதிப்பு இருக்காது. ஆனால் சூரியனை சனி தன்னோட 6 டிகிரி பார்வையில் பார்த்ததுனால இவர் வாழ்க்கையில் சூரிய திசை முழுவதும் கஷ்டப்படுங்கிற அமைப்பு இருக்கிற மனைவி சேர மாட்டாங்க. மீண்டும் முதல் மனைவி வரக்கூடிய 15/12/2026க்கு பிறகு குழந்தையோடு சேரக்கூடிய அமைப்பு இருக்கிறனால நல்லபடியாக மீண்டும் சேர்ந்து வாழ்வார். வாழ்த்துக்கள், நன்றி. அடுத்த பதிவு சந்திக்கலாங்க. வணக்கம்.